ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்ரீபெரும்புத்தூருக்கு ஒரு வேலையாக போயிட்டு வ- திரும்பும்போது பார்த்தா E V P ஃபிலிம் சிட்டிக்கிட்ட சரியான டிராஃபிக்கு. ஸோ நாங்களும் காரை நிறுத்திட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கால் பண்ணாங்க. அவன் உள்ளே தான் இருக்க வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உள்ளே ஒரு ரவுண்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம். இந்த இடம் பார்த்திங்களா, இந்த இடத்துல சார்பேட்டா பரம்பரை படம் இருக்குல்ல, அந்த அந்த ரெஸ்லிங் இது போடுறாங்களா, அந்த செட்லாம் இங்கே தான் போட்டிருந்தாங்களாம். ஸோ அப்புறம் இன்னும் போக போக நிறைய செட்டு இருக்குது. விஜய் டிவி, ஜீ தமிழ், அப்புறம் கலர்ஸ் அவங்களோட நிறைய ப்ரோக்ராம் எல்லாமே இங்கே தான் இந்த செட்டில் தான் எடுக்கிறாங்கன்னு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க சொன்னாங்க. நிறைய படம் கூட டெய்லி இல்லை இல்லைன்னு பார்த்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செட்டு வந்து இப்போ புதுசாக போட்டுட்ருக்காங்களாம். இதுக்கு பேக் சைடில் இருக்கிறதா குக் வித் கோமாளி அந்த செட்டுன்னு சொன்னாங்க. இது வந்து Bigg Boss set, Tamil Bigg Boss வந்து இதில் தான் எடுத்தாங்க. இப்போ வந்து மலையாளம் பிக் பாஸ் போயிட்டு இருந்துச்சாம். ஸோ அது ஏதோ ஒரு பிரச்சனையில் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஜீ தமிழில் ஜோடி போட்டிருந்தாங்கள்ல, ஸோ டான்ஸ் ஜோடி அந்த இது நடந்துட்டு. இப்போ நம்ம ஆப்போசிட்டில் பார்க்குறது நீயா நானா செட்டு. ஸோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கிறது வந்து நம்ம அது இது எது புதுசாக விஜய் டிவியில் லான்ச் பண்ணியிருக்காங்களே, ஸோ அந்த இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஜெயில் செட்டு இருக்குதான் உள்ளே, ஜெயில் ஃபுல்லாக ஜெயில் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த காம்பவுண்ட் வால் உள்ளே இருக்கிறது வந்து காலேஜு ஸ்கூலு அந்த மாதிரி செட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து பக்கத்து உள்ளேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதாவது ஆக்டர்ஸு ஆக்டர்லாம் வர்றாங்க பார்த்தீங்களா, இந்த பெரிய பெரிய ஷோலாம் நடக்குது பாருங்கள். இப்போ அவங்க வர்றவங்க வந்து தங்குறதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே இருப்பாங்களாம். இங்கே இருந்தால் அந்த ஷூட்டு போயிட்டு மறுபடியும் வந்து எல்லாம் முடிச்சுட்டு கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப பெரிய இடங்க இது. வந்து இதுதான் நம்ம ஜீ தமிழில் போயிட்டுருக்குல அந்த ஜோடி அந்த இது, ஸோ அந்த செட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் போயிட்டுருக்கு பாருங்கள் அந்த ஜோடி. இதை எல்லாமே ஜோடி ஜோடின்னு தான் சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. நான் வந்து அந்த ப்ரோக்ராம் பார்த்ததில்ல. பட் வந்து சொன்னாங்க மீனா ஸ்ரீதேவி அவங்களாம் இருக்காங்களாம்மா, அந்த இது வந்து இங்கே தான் நடக்குது அப்படின்னாங்க. நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டி டீ கடை இருந்தது. ஸோ அதில் டீ சாப்பிட்டோம். அந்த எங்களை கூட்டிகிட்டு போனாங்க அந்த அண்ணா, அவங்களும் டீ சாப்பிட்டுட்டு எங்கள் கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் சொல்லியிருந்தாங்க, நிறைய ஷூட்டிங் நடக்குமா அதெல்லாம், அதான் நம்ம ஏவிஎம் ஸ்டூடியோ எப்படி இருந்ததோ அதே போல் இந்த செட்டு கொண்டு வர்றாங்க, நிறைய ஹிந்தி மூவி கூட இங்கே வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக போய் குக் வித் கோமாளி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வேலை டைட்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் உள்ளே வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க கைஸ் ஃபுல்லாக. இப்போ வந்து ஃபுல்லாக மண் தரையாக இருக்குது. இதை சண்டேன்றதால யாருமே இல்லையா, இல்லாட்டி வண்டிங்க காரு போய் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து கேரவன் நிறைய இருக்கும், சாப்பாடு வந்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் உள்ளேயே வந்து டிராஃபிக் ஆகும், ஆளுங்க அப்படி இப்படின்னு நிறுத்திகிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே நல்லா பாத்ரூம் ஃபெசிலிட்டி பாருங்கள். இது வந்து பாத்ரூமு ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்லா ஃப்ரீயாக பெருசாக இருக்குதுங்க. யாரும் ரொம்ப தூரம் போக தேவையில்ல. இப்போ இது இருக்கா, இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே இன்னொரு பாத்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க.